ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக விளக்க உரையை வழங்குபவர் சுவாமி கனியானந்தா, கனி TV 1818. இந்த தொலைபேசியிலிருந்து நாங்கள் உங்களுக்கு மிக தெளிவான விளக்கங்களை ஆன்மீகத்தை பற்றி சொல்லுகிறேன். இங்கே சொல்லுபவைகள் அத்தனையும் பரிசித்து பார்த்து அதன் பிறகு உங்களுக்கு சொல்கிறேன். நான் எதையும் படித்துவிட்டு அப்படியே ஒப்பிக்கவில்லை. என் அனுபவத்தில் கண்டதை நான் உங்களுக்கு பகிர்ந்து அளிக்கிறேன். இதை யாராவது ஒரு 5 பேர் வாங்கி கொண்டு இந்த விதையை நாடு முழுவதும் விதைப்பார்களா என்று நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். நான் எவ்வளோ எத்தனம் பண்ணுகிறேன், முடியவில்லை. நல்லதுக்கு காலம் இல்லை என்று சொல்வது இதுதான் போலும். இருந்தாலும் இதை நான் இருக்கும் வரை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருப்பேன். நீங்கள் கேளுங்கள், விடுங்கள், அது ரெக்கார்டாகி போகுது. நான் வேறு எங்கேயாவது நீங்கள் ஞானிகளே சந்திக்கலன்னு தான் இதனுடைய அர்த்தமே. கடவுளை கும்பிடுறது நீங்கள் வேஸ்ட். கடவுளை பற்றி ஒரு சிறிதும் அக்கறை இல்லாத நீங்கள் உங்களுடைய சுய நலத்திற்காக அங்கே கேட்கிறீர்கள். கடவுள் என்றால் என்ன, அவரை எப்படி அணுக வேண்டும், அந்த முறை என்ன, எல்லாவற்றையும் நான் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். இதற்கு எனக்கு ஆதரவு கிடைக்கவில்லை. ஏன் என்றால் உங்களுடைய சமுதாயமே ஒட்டுமொத்தமாக அறியாமையில் வீழ்ந்து கிடக்கிறார்கள். அறியாமையில் நீங்களும் இப்போ அண்மையிலோட ஒரு காணொலி காட்சி பார்த்தேன், இப்போ வீடியோ, அதாவது சிற்பி ராஜன் என்பவர் தொடர்ந்து பேசுகிறார்க்கான்னு நினைக்கிறேன். அவர் ஒரு நாத்திகர் என்று தன்னை சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாத்திக கொள்கை என்று கடவுளே இல்லை என்று பரப்புகிறார். கடவுளே இல்லை என்றால் கடவுளே இல்லையா? உண்மையான ஞானிகள் கடவுள் இல்லை என்று சொல்ல மாட்டார்கள், சொல்ல முடியாது. ஏன் என்றால் இருப்பது எப்படி இல்லை என்று மறுக்க முடியும்? அதனுடைய வழிமுறைகள், அதனுடைய வழிகாட்டுதல்கள், அதனுடைய அடையாளங்கள் வேறாக இருக்கலாம். ஆனால் உண்மை உண்மைதான், ஒரே இடத்தில் இருக்கிறது, ஒரே உண்மைதான். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரும், வேத காலத்திலிருந்து வேதத்தில் கூட சொல்லியிருக்கின்ற அத்தனை கருத்துகளும் அந்த காலத்திற்கு உரியது. அது இப்போது நமக்கு தேவையில்லை, நம்மால் அதை ஃபாலோ பண்ண முடியாது.
இப்போ நான் இப்படி சொல்கிறதுனால நீங்கள் ஒரு நாத்திக கொள்கை தான் அது. ஞானியுடைய கொள்கை நாத்திக கொள்கை தான் இப்போ நவீன காலத்து. ஏன்னா பலவிதமான விக்கிரக ஆராதனைகள் செய்வதை ஞானிகள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அப்போ கூட சரி, எதுக்காக அப்படி கோயிலில் எல்லாம் சிலைகள் வைத்தான்? எல்லாமே உங்கள் உள்ளே இருப்பதை அது உணர்த்துவதற்காகத்தான். அது ஒரு குறியீடு, அது கடவுள் கிடையாது. உள்ளே இருப்பது கற்சிலையா சாமியா என்று சொல்லுகிறார். கற்சிலை கற்சிலை கற்சிலை, யார் யார் சாமி? ஆனால் அதை வச்சு உன்னுடைய நீ பண்புபட வேண்டும். உன்னுடைய மனதில் உள்ள அந்த உன்னத ஒளியை, அந்த சக்தியை நீ உணர வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படி ஏற்படுத்தி இருக்கிறார்கள் பாமர மக்களுக்காக வேண்டி. யாருமே பெரிய ஞானிகளெல்லாம் போய் கும்பிடுறது கிடையாது. கும்பிடுறாங்க. அவங்க உள்ளே இருக்கிறது தன்னாலே பிரிட்டு அவர்களே ஆட்கொள்ளும். அது வெளியிலிருந்து எங்கேயுமே வராது, எல்லாம் உங்கள் உள்ளவே இருக்கிறது. இதெல்லாம் நான் விளக்கமாக சொல்லிக்கின்னு வரேன். இது யாருமே நீங்கள் பேச மாட்டேன்றீங்க. நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் அது எனக்கு மிக நன்றாக தெரியும். என்ன? காவி உடை அணிய வேண்டும், மீசை தாடி வைத்துக்கொண்டு ஜடாமுடி வளர்க்க வேண்டும், கழுத்திலே மணிமாலை அணிந்து கொண்டிருக்க வேண்டும். இப்போ நான் பார்த்தா தான் கையெழுத்து கும்பிடுவீங்க, அவனுக்கு வேண்டியதெல்லாம் செய்வீங்க. இதெல்லாம் வெளி வேஷங்கள். இறைவன் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை. துணி போடுங்கோ அல்லது வந்து அம்மனமாக இருங்கோ, அவருக்கு எல்லாம் it is all the same to him. அவருக்கு இது பற்றி எந்த கவலையும் கிடையாது. ஆனால் உங்கள் உள்ளே இருப்பதை பற்றி அவருக்கு கவலை. அதை பற்றி தான் சொல்லியிருக்காங்க எல்லாருமே. உங்களை தடுப்பது எது? இப்போ இவ்வளோ பேசுகிறாரே சிற்பி ராஜன், அவர் பேச்செல்லாம் சரிதான். ஆனால் மேல்மட்டமான பேச்சு, அதாவது பகுத்தறிவு என்று சொல்லிக்கொண்டு இருப்பவர் பகுத்தறிவு கிடையாது. இதெல்லாம் இல்லைன்ட்டா பகுத்தறிவு இல்லைன்னு, அதான் பகுத்தறிவா? கடவுள் இல்லைன்றப்பா ரைட்டு. கடவுள் தன்மை அது நான் உனக்கு காமிக்கிறேன், காமிக்கிறேன் என்னன்னவா, அப்புறம் நீ பார்த்து ஓ இதுதான் சக்தி, உன் உள்ளே இருக்கின்ற அந்த சக்தி தான் அது. உங்களும் எல்லோரும் உள்ள நான் வந்து கில்லாடியோ இல்லை நான் தான் அது இதுன்னு சொல்லே கிடையாது. எல்லாரிடத்திலும் அது அடைபட்டு கொண்டிருக்கிறது. அந்த சக்தியின் வெளிப்பாடு சிறிது வெளிப்பட்டு தான் நாம் எல்லோரும் இப்படி குழைத்து கொண்டிருக்கிறோம், பிழைத்து கொண்டிருக்கிறோம். பெரிய விஞ்ஞானிகள் கூட சரி, அந்த சக்தியின் மூலமாக தான். அவன் அதில் வந்து ஒரு ஸ்டேஜ் இருக்கிறது. அதாவது இப்போ நான் பேசுகிறேன், மனது கூட தான் பேசுகிறேன். மனசு தான் நம்முடைய எல்லா இதுக்கும் மனசுக்கு நம்ம கைடன்ஸ், நம்முடைய வழிகாட்டி மனசு தான். இந்த உடலுக்கு ஒரு எஜமானன் யார் என்றால் மனம்தான். மனமில்லையே இந்த உடல் இயங்காது. உடல் இயங்கவில்லை என்றால் நீங்கள் எந்த கண்டுபிடிப்பும் எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? அதான் மனசு தான். அவர் வந்து சிவன்ட்டார். சிவம் இல்லை சவம் அப்படி என்று சொல்லிவிட்டார். சிவத்தை என்றது மனசு தான். மனசு வந்து ஞானிகள் மூன்று விதமாக மனசு அந்த காலத்தில் கண்டுபிடிச்சோம். ஆனால் இப்போ நவீன கால விஞ்ஞானிகள், நவீன கால இந்த மருத்துவ நிபுணர்கள் அதை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அதன் வைத்து தான் சிக்மண்ட் ஃப்ராய்டு என்பவர் மனத்தத்துவனுடைய அடித்தள ஃபவுண்டர், அவர் தான் கண்டுபிடிச்சது. அதை வச்சு தான் எல்லாம் மனத்தை இப்போ மன வியாதியை குணப்படுத்துகிறாங்களே, அவரு தான் சிக்மண்ட் ஃப்ராய்டு. அவர் வந்து ஒரு 150 ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றியவர். ஆனால் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்முடைய ஞானிகள், குறிப்பாக இங்கே தான் நிறைய ஞானிகள் தோன்றியிருக்கிறார்கள். ஆனால் இவர்களெல்லாம் விளங்கவில்லை. குடி, தமிழ் குடி என்பது இது அங்கே தான். இப்போ 18 சித்தர்கள் என்று சொல்லுகிறார்கள். 18 கிடையாது, அதற்கு மேல் இருந்திருக்கிறது. இவர்கள் ஏதோ நூல் எழுதினால் அந்த பாட்டு கட்டினவன் அத்தனை பேரும் சித்தர்கள் தான். சித்தர்கள் தான். இவங்களுக்கு ஈக்குவலான ஆளும் நிறைய இருக்கிறாங்க. அது கட்டுக்கடங்காதது. நம்ம தமிழகம் நமக்கு ஆசீகம் தான். மதம்லாம் எந்த மதம்லாம் நமக்கு கிடையாது. இப்போ ஏற்படுத்துறது அதில் பொறுத்துட்டோம். நம்ம என்ன செய்யுது? ஆதி குடிமகன் என்ன பண்ணி இருந்தோம்? மீன் பிடிச்சின்னு இருந்தோம். நண்டு வலையில் கை விட்டு நண்டு பிடிப்போம், வேட்டையாடுவோம், இந்த மாதிரி தொழில் தான் செய்வோம், சாப்பிடுவோம். கடலில் போய் மூழ்கி முத்து எடுப்போம். அப்போ அந்த கால அரசர்கள் அவனை ஒரு அடிமைன்னு சொல்ல முடியாது, அவனை வச்சுருந்தான். அவனை வச்சு வியாபாரம் செய்வாங்க. என்ன அதெல்லாம் இப்போ நம்ம விளக்கத்துக்கு தயாராக இல்லை. நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து சிறிது இதிலே கவனம் செலுத்துங்கள். என்ன ஒரு 10 பைசா 20 பைசா சொல்லவாமா? அது பார்க்குறீங்களா? யாருமே நம்மக்கிட்ட நல்லா பேசுகிறாங்க, ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறோம், அப்படியே நிற்கிறாங்க, ஓசியில் கேட்டு போய்க்கினே இருக்கிறாங்க. ஓசி நான் துட்டு கொடு நான் கேட்கல, கருத்து பதியா உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் எதற்காக என்ன செய்ய வேண்டும்? தியானம் செய்ய வேண்டும். தியானம் எப்படி செய்ய வேண்டும்? அதுக்கு முறை இருக்கு. முதலாவது நம்முடைய மனதை நீக்க வேண்டும். அதை அடக்க முடியாது. அடக்க அடக்க அதுக்கு ஆற்றல் அதிகமாகும். மனம் மூணு விதமாக செயல்படுது. முதலாவது மனம், இரண்டாவது மனம், மூன்றாவது மனம். முதலாவது மனம் என்பது தான் கான்சியஸ். கான்சியஸ்னால் உணர்வு மனம். சப்கான்சியஸ் அது ஆழ் மனம், இரண்டாவது மனம். அன்கான்சியஸ் அது லாஸ்ட், மயக்க உணர்வு. அது நாம் இப்போ போக முடியாது. போனால் திரும்பி வரலாம், அல்லது வராமல் போகலாம். ஆனால் ரெண்டாவது மனத்தில் நீங்கள் போயிட்டீங்கன்னாக்கா மூணாவது மனத்தில் நமக்கு என்ட்ரு ஆகிறது ஈஸி. போய் வந்துடணும் டகால்னு. அப்போ தான் அவன் தான் அவதார புருஷன், பல சித்திகளை செய்யக்கூடியவன். ரெண்டாவது மனமே நமக்கு போதும். அதுக்கு போகிறதுக்கு முடியலையே. நம்ம யாருமே கிடையாது, 100க்கு 100 கிடையவே கிடையாது. ஏதோ ஒன்று ரெண்டு எங்கேயோ ஒரு 1000 லட்சத்தில் ஒரு 2 பேர் 3 பேர், அவ்வளோதான். அது பர்சன்டேஜ்லாம் கணக்கிட முடியாது. ஏன்னா சொல்ல கேட்கலையே, நீங்கள் யாருமே கேட்கலையே. இந்த மனசை எப்படி அடக்குறது அதுதான் முக்கியம். மனசை அடக்க வேண்டும். அது கல்லை வச்சு கும்பிட்றாங்க. கல்லை வச்சுருந்தாக்கா என்ன அர்த்தம்? சித்தரே பாட்டு போயிட்டாரே, என்ன சொன்னார்? நட்ட கல்லை தெய்வம் என்று 4 புஷ்பம் சாத்தியே சுற்றி சுற்றி மணமணந்து சொல்லு மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில், சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சோய் அறியுமோகான். உதாரணத்துக்கு பாட்டுன்னு போனார் இல்லையா? சட்டியில் போய் இன்றைக்கி கறியை சமைக்கிற, வேறு எதையோ சமைக்கிற, அந்த சட்டியும் சுவை அறியாது, அதை கிளறுகின்ற அந்த அகப்பையும் கரண்டின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கும் சுவை தெரியாது. உள்ளதாக இருக்குது. அது நீங்கள் தான் அறியணும், நீங்கள் தான் அறியணும். அதற்கான வழிமுறைகளெல்லாம் நான் சொன்னால் யாருமே எடுக்க மாட்டேன் என்கிறீர்கள், பார்க்க மாட்டேன் என்கிறீர்கள். அது என்ன செய்வது? இதுதான் உங்களுடைய தலை எழுத்து, அவ்வளவே. சரி, இதை ஏன்னா வீடியோ அதிகமாக போனால் போட மாட்டேன்றாரு, இதை நிறுத்திக்கிறேன். நாளைக்கு இதை நான் அடுத்த முறை, நாளைக்குலாம் டெய்லி போடுறதில்ல, 4 நாளைக்கு ஒரு முறை, 3 நாளைக்கு, அவ்வளோ.